இந்த மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு தமிழ் திரையுலகத்தில் ஸ்ட்ரைக்குன்னு அறிவிச்சிருக்காரு தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால். பஸ் ஓடாது, ஆட்டோக்கள் ஓடாது, படப்பிடிப்பு கிடையாது, பட ரிலீஸும் கிடையாது, எடுத்த படங்களுக்கும் தயாரிப்பு வேலை கூட ஸ்டாப் பட்டனை அழுத்திட்டாரு விஷால். இருந்தாலும் தண்ணீர் குழா புட்டுக்கிற மாதிரி நாங்க படத்தை தியேட்டர்ல போடுவோம், நிறுத்த முடியாதுன்னு புட்டுக்குச்சு திரைப்பட விநியோகஸ்தர் கூட்டமைப்பும் திரையரங்க உரிமையாளர் சங்கமும். இந்த நேரத்துல தான் படு கூலா இன்னொரு விஷயம் அரங்கேற திட்டம் நடந்துட்டு இருக்கு. அதுதான் ரஜினியும் பா ரஞ்சித்தும் இணையும் புதிய படத்துக்கான ஷூட்டிங். இந்த மாசம் 28ஆம் தேதி சென்னை டிவிபி ஸ்டுடியோல நிர்மாணிக்கப்பட்ட மும்பை தாராவி செட்டில் படப்பிடிப்பு கனஜோராக நடத்த திட்டமிட்டிருக்காங்களாம். தயாரிப்பாளர் சங்கமோ விநியோகஸ்தர் சங்கமோ ரஜினியை மட்டும் கட்டுப்படுத்தாது போல இருக்கு. ஒருவேளை விஷால், ரஜினி மற்றும் படத்தோட தயாரிப்பாளர் dhanush கிட்ட பேசி படப்பிடிப்பை ரத்து செய்யக்கூடும். அது நடக்கிற வரைக்கும் இதுதான் இப்போதைய நிகழ்ச்சி நிரல். ஒருவேளை விஷால் பேச்சு ரஜினியும் கேட்கலனா அவருக்கு ரெட் போடுற தைரியம் விஷாலுக்கு இருக்கிறதா? பரபரப்பு கவுண்டன்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.